Welcome CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீட்டு மனைகளை விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம் CHRIS LAND PROMOTER YouTube channel மூலமாக. இன்றைக்கி நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீட்டு மனை 3.75 சென்ட் இடம். ஒரு சதுரமான வீட்டு மனை, 3.75 சென்ட் இடம். பாதையை நீங்கள் பார்க்கும்போது வீட்டு மனைக்கு முக்கியம் பாதை. இந்த வீட்டு மனைக்கு நீங்கள் பார்க்கும்போது பாதை உங்களுக்கு 16 அடி பாதை அமைச்சிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் அமைச்ச வீட்டு மனை தான். 16 அடி பாதை. வீட்டு மனை பக்கத்தில் இபி போஸ்ட் வசதி இருக்குது. பக்கத்தில் தள்ளி தள்ளி ஒவ்வொரு வீடுகள் மட்டும் வந்திருக்கு. 3.75 சென்ட் இடம். ஒரு சென்ட் வீட்டு ஓனர் கேட்குறது 2.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2,75,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு குட்டி பிளாட்டு தான். பக்கத்தில் உங்களுக்கு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு அமைச்சிருக்காங்க. அதில் 2-3 வீடுகள் வந்திருக்கு. இந்த லேண்டு பக்கத்துலேயும் 2 வீடுகள் இருக்குது. தள்ளி தள்ளி வீடு வந்திருக்கு. இப்போ தான் இந்த லேண்டு உங்களுக்கு பிக்கப் ஆகிட்டு இருக்குது. நல்ல பிரபலமாக ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு பக்கத்தில் குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. 2.75 கேட்குறாங்க. இந்த வீட்டு ஓனர் இந்த பிளாட்டு பக்கத்துலேயே ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபாய்க்கு லேண்டு மதிப்பு இருக்குது. அதில் 3 பிளாட்டு கிடக்குது. 3.75 2 3.5 லட்சத்துக்கு விற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு நம்முடைய ஓனர் வந்து கொஞ்சம் பண அவசரமாக கொஞ்சம் அவங்களுக்கு பண தேவை இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். வாங்கி போட்டால் ஒரு சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் லேண்டு ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டு உங்களுக்கு செட் ஆகும். சூப்பரான இடம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் வந்துட்டு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸ், ஒரு சென்ட்டு 2,75,000 ரூபா கேட்குறாங்க. வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வாங்கலாம் அப்படி ஒரு ஐடியா இருந்துன்னா, நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஐடியா இருந்துன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள் சாருக்கு. சார் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு வாங்குற மாதிரி ஓனர்கிட்ட நேராக கூப்பிட்டு கொண்டு காட்டி வாங்கி தருவாங்க. நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.